அப்படியே போயிட்டு ப்ரோ let's go.
உங்களோட யூடியூப் சேனலை கொடுங்க bro. Go, let's go.
இதுதான் வந்து உலகத்திலே வந்து செகண்ட் டாலஸ்ட் பில்டிங். அதுக்கு கஜு போட்டிருக்காங்க. லைன் இந்த லைன் காட்டுதா? ஓகே, டச் பண்ணியாச்சு. பிளாசா ராக்கியார்டில் இருக்கா.
1 second.
யா, நான் இப்போ ரெண்டு தடவை மிஸ் ஆகி அடுத்த ஸ்டேஷன் அங்கால சைடில் ஏறிட்டு இது வந்ததுக்கே நமக்கு டோட்டலாக வந்து ஒரு ஆளுக்கு வந்து 4 வேலி தான் போச்சு. அதே இது வந்து தைப்பூசை அந்த மாதிரி எல்லாம் நல்லாவே ஸ்பெஷலாக இருக்கும். பார்க்கல உண்மையான மனுஷன் வந்து இருக்கிற மாதிரியே இருக்குது அந்த காலத்தில். Tamil Nadu, India. Okay okay okay. Hello guys, good evening. நம்ம இப்போ மலேசியாவில் குறிப்பாக கோலாலம்பூர்னு சொல்லக்கூடிய மலேசியாவுடைய கேபிட்டலில் தான் இருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோஸில் எல்லாமே நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா
1 second.
Yeah.
You okay?
Hello guys, good evening. நம்ம இப்போ மலேசியாவில் கோலாலம்பூரில், அதாவது மலேசியாவுடைய கேபிட்டலான கோலாலம்பூரில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி வீடியோஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்படி இல்லாதவங்களுக்கு இது ஃபர்ஸ்ட் வீடியோவாக இருந்தால் நான் சொல்லிக்கிறேன். ஸ்ரீலங்காவிலேருந்து நம்ம வேர்ல்டு பட்ஜெட் டூர்னு ஸ்டார்ட் பண்ணி 8 கண்ட்ரீஸுக்கு வந்து ஒரே நேரத்தில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்க சொன்னால் ரீஜன் வைஸாக 2 ரீஜன் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஒன்று வந்து சவுத் ஈஸ்ட் ஏஷியான்னு சொல்லும்போது Singapore, Malaysia, Thailand, Vietnam, Cambodia, Laos. இது முடிச்சுட்டு இங்கேருந்து தாய்லாந்துலேருந்து நம்ம நேபாள் போயிட்டு நேபாள் ப்ளஸ் இந்தியா இந்த 2 கண்ட்ரிக்குமே ட்ராவல் பண்ண போகிறோம். நான் வந்து சோலோவாக தான் வந்திருந்தேன். அந்த டைமில் வந்து மலாக்காவில் வந்து நம்ம ஃப்ரெண்ட் ஒன்று செட் ஆயிருந்தார். ஸோ இப்போ வந்து நம்ம கோலாலம்பூரில் இருக்கோம். ஸ்டில் வரைக்கும் 2 பேருமே ஒன்றா தான் ட்ராவல் பண்ணிருக்கோம். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து தாய்லாந்துக்கு போயிடுவார். ஸோ நான் இப்போ தாய்லாந்து போகிறது கிடையாது. நான் நாளைக்கு வந்து இங்கேருந்து பெனாங் போகிறேன். பெனாங் போயிட்டு அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு தான் நான் வந்து தாய்லாந்து போகிறேன். ஸோ நாளைக்கு நம்ம ஃப்ரெண்டு வந்து ஃப்ளை பண்ணி போகிறேன். இவர் எங்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் Malaysia, sorry China.
China.
So நம்ம ஃப்ரெண்டு வந்து இப்போ ஃப்ரெண்டோட தான் நான் இங்கேருந்து இங்கே நேற்று இதுக்கு முன்னாடி வீடியோஸில் எல்லாமே இந்த புக்கிட் பின்டனில் இருக்கக்கூடிய நைட் லைஃப் எல்லாமே பார்த்துருப்பீங்க.
Yeah, let's go. Let's go.
இன்றைக்கி வந்து இங்கே இருக்கக்கூடிய ஸ்பெஷலான அந்த KL tower இருக்குது, அதே மாதிரி இந்த ட்வின் டவர்ஸ் இருக்குது, இதோடைய நைட் வியூ எப்படி இருக்குது, இது நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருந்து பார்க்குறத நான் உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணிடுறேன். ஸோ வாங்க போகலாம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அதில் பெல் ஐக்கன் டச் பண்ணுங்கள். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிப்படையில் ஈஸியாக பார்த்துக்கலாம். Come, let's go.
Go, let's go.
Yeah. Okay, நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ரூம் வந்து இதுதான். ஆல்ரெடி வந்து பார்த்தவங்களுக்கு தெரியும். நல்ல ஒரு கம்ஃபர்டபுளான ரூம். ஆக்சுவலி ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோட்டோகிராஃபரு. இந்த சேனலில் நான் இந்த வீடியோஸை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு ப்ரொஃபஷனல் கேமரா ஒன்று வச்சுட்டு ஃபுல்லாகவே ஃபோட்டோகிராஃப். இவங்களோட வந்து லைஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ட்ராவல் பண்ணிவிட்டு வ்ளாக் பண்ணுற மாதிரி இவங்க வந்து அந்த பிளேஸில் போயிட்டு ஃபோட்டோகிராஃப் பண்ணுறது. உண்மையில் நல்ல ஒரு கெரியர். நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு நிறைய வீடியோஸ் எல்லாமே காட்டினார் தலைவர். அப்படியே தலைவரோட ஜாலியாக இருந்துட்டு இந்த அளவு க்ளோஸ் ஆகும்னு சத்தியமாக நினைக்கவே இல்லை. இப்படி தான் ஒரு ரெண்டும் ஃப்ரெண்ட்ஷிப் வந்து எவ்வளோ தூரம் கொண்டு போகுதுன்னு பாருங்கள். ஆனால் நாளைக்கு வந்து 2 பேருமே பிரிஞ்சிருவோம். தலைவன் வந்து இங்கே ஒரு கோல்டு ரோஸ்ட்னு சொல்லி 3 in 1 coffee மிக்ஸ்ன்னு கொண்டாந்தான். இதை வந்து சுடுதண்ணியை போட்டுட்டு ஒன்றுமே மிக்ஸ் பண்ண தேவையில்லை, ஜஸ்ட் வந்து போட்டுட்டு குடித்தா சரி. நல்லா இருந்துச்சு. இது குடிச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன். சைனாலேருந்து எடுத்து வந்துதான். Nice, let's go.
இன்றைக்கி ஃபுல்லாகவே மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. நான் நேரத்தோட வெளியான்னு சொல்லி யோசிச்சுட்டு மழை, செம்ம மழை. இப்போ விட்டதுக்கு பிறகு இப்போ கொஞ்சம் நேரத்தால் வந்தேன். எகைன் வந்து கொஞ்சம் நம்ம ரூமில் இருந்து இதால் தான் வரணும். ஸோ இந்த ஸ்ட்ரீட்டில் தான் இருக்கேன், சைனா டவுன் ஸ்ட்ரீட்டில். இங்கேருந்து வரக்குள்ளே திருப்பி வந்து எகைன் வந்து மழை ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். சீசனோ தெரியல, இனிமே சாப்பிடல, போயிட்டு ஒன்றாவது சாப்பிடணும். நேற்று வந்து இப்படி இருக்கல, இன்றைக்கி வந்து இப்படி இருக்குது. இது தான் வந்து உலகத்திலே வந்து செகண்ட் டாலஸ்ட் பில்டிங். வாவ், வேற மாதிரி இருக்கு கைஸ். மழை பெய்யறதால ஒன்றுமே செஞ்சு கொள்ள எல்லாமேக்கு. நான் வந்து இப்போ ட்வின்ஸ் டவர்னு சொல்லி இங்கே இருக்குது தனி, அந்த டவருக்கும் கேஎல் டவருன்னு இருக்குது, இன்னொன்று மெனோரான்னு சொல்லுவாங்க. அதுக்கு போகிறதுக்காக தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். பட் மழை ஒன்றுமே பண்ணிக்கலாம். யா, இப்போ ஃப்ரெண்டும் நானும் சாப்பிட்றதுக்கு ஒரு கடையை தேடி போகிறோம். பார்ப்போம், தலைவர் தான் கூட்டிகிட்டு போகிறாரு. ஒரே கடையில் சாப்பிட இயலாதாம இருக்குது. ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கான், தலைவர் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இங்கே பாருங்கள், இதில் மெனுவில் இருக்கிறதெல்லாம் ஒரு மாதிரியாக வித்தியாச வித்தியாசமான ஃபுட்டும் இருக்குது, நம்ம ஃபுட்டும் இருக்குது. நாசி லெமாக்குன்னு சொல்கிறது வந்து இங்கே வந்து ஸ்பெஷலான ஃபுட்டு. அதுலேயும் சிக்கன் லாசி லெமாக், இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் ஒரு மாதிரி மாதிரிலாம் வச்சுருக்காங்க. தலைவர் பாப்போம் ஏதோ ஆர்டர் பண்ணுறாருண்டு. ஆனால் ப்ரைஸு வந்து நார்மலான ரேஞ்சில் தான் இருக்குது. எல்லாமே 15 வெள்ளி, 16 வெள்ளி, 20 வெள்ளி உள்ளுக்கு தான் இருக்குது மேக்ஸிமம் ஃபுட்டெல்லாம். பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற ஒரு செலிப்ரிட்டி ஒன்றோட கடை தான். எப்படி நம்ம ஜேபியில் ஜப்பார் பாயோட கடைக்கு போனோமோ அதே மாதிரி சைனீஸ் செலிப்ரிட்டி ஒன்றோட கடை தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போல் சோறு அதோட இங்கே இணைய வச்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கு பிறகு இது வந்து என்ன சொல்லுவாங்க, இணைய ஒரு மீனுன்னு சொல்லி அந்த மீன். அதுக்கு பிறகு கஜு போட்டிருக்காங்க, எக் முட்டை உண்டு, அதுக்கப்புறம் கொஞ்சம் சோறு, அதுக்கப்புறம் சிக்கன் தான் பெருசாக வச்சுருக்காங்க. தலைவர் இவ்வளோ நேரமாக போனார், வெளியே போயிட்டு இது என்னையோ வாங்கிட்டு வந்திருக்காரு. இப்போ சாப்பிட்டுட்டு எப்படின்னு சொல்கிறேன். சாப்பிட்டுட்டு வெளியே வந்துட்டோம். சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து 36 வெள்ளி வந்துச்சு. நான் எவ்வளோ ஒன்று கீழே வந்து கால்குலேட் பண்ணி போட்டுட்றேன். மழை வந்து செம்ம மழை பேஞ்சிட்டே இருக்குது கைஸ். இப்போ சாப்பிடக்குள்ள கொஞ்சம் மழை விட்டுருச்சு. இப்போ அகைன் வந்து மழை பெய்யுது. ஒன்றுமே செஞ்சுக்கலாம். இங்கேருந்து அப்படியே வந்து நம்ம ரூமுக்கு போக வேண்டியதுதான். Nothing to do. நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம மழை. இன்றைக்கு காலையில் கூட மழை. இப்போ 12 மணிக்கு தான் மழை விட்டுருக்கு. இப்போ கொஞ்சம் வெயில் அடிக்குது. இங்கே வந்து நானும் ஃப்ரெண்டும் வந்து சாப்பிட வந்திருக்கோம். இங்கேருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து batu caves போகிறோம். இங்கே பாருங்கள், பிரியாணி ஆர்டர் பண்ணிக்கிறோம். அவன் அங்கால போய்க்கிறான். சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். உண்மைக்குமே சாப்பாடு அவ்வளோ கேவலமாக இருந்துச்சு. என்று வந்து ஆரம்பத்தில் சொன்னார் 10 வேலி சொல்லிட்டு, அது பிறகு ஒரு ஆளுக்கு வந்து 16 வேலி சொன்னார். உண்மையிலே பெஸ்ட்டு, பரவாயில்ல, சண்டை பிடிக்கல, கொடுத்துட்டு வந்துட்டோம். வந்தால் அந்த சைடில் ட்ரை பண்ணாதீங்க. அப்படியே இங்கேருந்து நம்ம மெட்ரோ ஸ்டேஷனில் போயிட்டு மெட்ரோவில் தான் நம்ம போகிறோம். ஸோ என்ன ட்ரெயினில் போகலாம் இதெல்லாம் பார்ப்போம். கிராப்பில் போகிறோன்னா 16 வெள்ளி வருது. தலைவருடைய வேண்டுகோள் கிடக்க தலைவருடைய ரிக்வஸ்ட்டால் நம்ம வந்து இப்போ எம்ஆர்டி ஸ்டேஷனில் தான் போகிறோம்.
இங்கே மேப்பும் போட்டிருக்கோம். இந்த மேப்லேயும் வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். நம்ம இப்போ இருக்கிறது வந்து பிளாசா ரக்கியான்னு சொல்கிற இடத்துல இருக்கோம். இந்த இடத்துல இருந்து போகிறதுக்கு நீங்கள் கூகுள்லேயும் வந்து ஈஸியாக பார்த்துக்கலாம். தலைவனுங்க இப்படி மெஷின்ஸ் இருக்கும். இந்த மெஷினில் வந்து கொயின் எடுக்கலாம். இங்கே பாருங்கள், இது வந்து எந்த இதுன்னு பார்த்துக்கணும். ஒன்றுமே குழப்பிக்க தேவையில்லை. நீங்கள் போகிற பிளேஸ்லேருந்து டெஸ்டினேஷன் அடிச்சிங்கன்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு பாருங்கள், நம்ம இருக்கிறது பிளாசா ராக்கியாட். பிளாசா ராக்கியாட் பண்டாரையா போகணும். பண்டாரா போயிட்டு அங்கேருந்து நம்ம லைன் சேஞ்ச் பண்ணி பேங்க் நெகாராலேருந்து அடுத்த பிளேஸுக்கு போகணும். ஸோ இப்போ முதலாவது பிளாசா ராக்கியாட்லேருந்து பண்டாரையா போகணும். இதில் எப்படி புக் பண்ணேன்னு சொல்லிக்கிறேன் பாருங்கள். லைன் இந்த லைன் காட்டுதா? ஓகே, டச் பண்ணியாச்சு. பிளாசா ராக்கியாடில் இருக்கோம். பிளாசா ராக்கியாட்லேருந்து பண்டாரையா. ஓகே, நாலாவது ஸ்டேஷன் தள்ளி. எத்தனை டிக்கெட்ஸ், டோக்கன் எத்தனை வேணும்னு சொல்லி இதில் டச் பண்ணிக்கணும். ஓகே, இதில் டச் பண்ணியாச்சு. 2, அதுக்கப்புறம் 2 9. ஓகே, பேமெண்ட் வேயா. சில மிஷின்ஸில் வந்து காயின் வந்து மட்டும்தான் அக்செப்ட் பண்ணும். ஸோ அதை பார்த்து நம்ம அந்த தாள் காசு அக்செப்ட் பண்ணுற இதில் வந்து போயிட்டு எடுத்துட்டோம். இப்போ இதை எடுத்துகிட்டு போயிட்டு இப்படி வச்சா சரி, ஓப்பன் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ போயிட்டு பிளாசா ரக்கியான்ற செல்வ ஸ்டேஷனில் இருக்கோம். இங்கேருந்து அடுத்த ஸ்டேஷனுக்கு போயிட்டு அங்கேருந்து மாறிட்டு போக வேண்டியதுதான். இப்போ பண்டாராயான்ற ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். கொஞ்சம் கவனமாக நீங்கள் போகிற பிளாட்ஃபார்ம்லேருந்து அடுத்த சைடு ஏறிடாதீங்க. நான் இப்போ 2 தடவை மிஸ் ஆகி அடுத்த ஸ்டேஷன் அங்கால சைடில் ஏறிட்டு திருப்பி அகைன் வந்துட்டேன். இங்கேருந்து அடுத்த ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து அடுத்த இங்கே பாருங்க. வாவ், ஃபுல்லாகவே பில்டிங்ஸா வேறு லெவலில் இருக்குது கோலாலம்பூர். ஆனால் என்ன, எனக்கு இங்கே வந்ததுலேயே நிறைய தடவை டிசப்பாயின்மெண்ட் ஆகிட்டு என்ன விஷயம்னு சொன்னால், உண்மையிலே எவ்வளோ நல்ல மக்கள் இருந்தாலுமே கூட இங்கே ஒரிஜினல் மலேசியன்ஸ் இருக்கிறாங்க தானே, அந்த மலேசியன் அந்த ஃபேஸ் ஷேப்போட இருப்பாங்க. அவங்கெல்லாம் ஒரு மாதிரி என்னையோ தெரியலை, அந்த டூரிஸ்ட்டை கண்டாலே ஒரு மாதிரி ரூடாக பிஹேவ் பண்ணுறாங்க. உண்மையிலே அந்த விஷயம் எனக்கு ஏன்னு புரியலை. எப்படா அந்த மலேசியாவிலேருந்து தாய்லாண்டு போக வேண்டியிருக்கு பார்ப்போம். ஓ, இங்கே பாரு, நோ ட்ரோன் ஜோன் அதுவும் போட்டிருக்காங்களே. Which side? Bank Negara, this side, platform 1. This way, this way, this way. Yeah, Batu Caves போகிறதுக்கு இங்கே பாருங்கள், இப்போ 2:18க்கு வரும்.
有缝缝缝，
இப்போ தான் 2 மணி ஆகுது.
有缝 有缝。
அடுத்த ட்ரெயின் வரும். இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆளுக்கு வந்து 7 வள்ளி வருது. ஆனால் டெக்ஸியில் போனீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு வந்து 16 வள்ளி வரும். இதுதான் சேஞ்சஸ். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேட், நல்லாவே கொஞ்சம் டிலே பண்ணி போகிற மாதிரி இருக்கும் இதில் போகிறது.
为 什么 马来 西亚有这么 多不同 的车站？
உங்களுக்கு அப்படி cash இருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து டெக்ஸியில் போய்க்கலாம். டெக்ஸியில் 16 வள்ளி தான் வருது. நம்ம இதில் போனால் ஹாஃப், ஆனால் டைம் வந்து கொஞ்சம் லாங்காக தேவைப்படும்.
Stesen Putra.
ஃபைனலாக வந்து நம்ம batu caves இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ இதுதான் நம்ம வந்த மெட்ரோ ஸ்டேஷன். இந்த ஸ்டேஷன்லேருந்து அப்படியே வந்து இறங்கிட்டு போயிட்டு அவங்கள சேரணும். இங்கே பாருங்கள், வந்து இறங்கினத்தோடய நிறைய வந்து குரங்குகள் இருக்குது. எல்லாருமே சாப்பாடு கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தீங்களா, பேசிக்கிட்டே இருக்கு. அழகாக வந்து மனுஷனோட பழகுது இங்கே. Wow, come let's go this side. இங்கே பாருங்க, இந்த சைடெல்லாம் அப்படியே வந்து போயிட்டு இந்த பட்டு கேவில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி எல்லாமே அப்படியே போயிட்டு பார்ப்போம். ஸோ பெட்டர் வந்து நீங்கள் இந்த batu cave, அதாவது நான் வந்து சைனா டவுன்லேருந்து வந்தேன். ஸோ சைனா டவுன்லேருந்து வாரீங்கன்னு சொன்னால் இந்த வந்து எம்ஆர்டி ஸ்டேஷனை யூஸ் பண்ணிட்டு வர்றது வந்து உங்களுக்கு ஈஸி. இது வந்ததுக்கே நமக்கு டோட்டலாக வந்து ஒரு ஆளுக்கு வந்து 4 வெள்ளி தான் போச்சு. அதே இது வந்து கிராப்பில் வந்தீங்கன்னா 16 வெள்ளி வரும். ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. என்னையா சாமான் எல்லாம் பறிச்சுட்டு ஓடுது. Come let's go the side. அப்படியே வந்து ஃபர்ஸ்ட் சைட் போனால் இங்கெல்லாம் போவோம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வந்து பட்டு கேவ்ஸ்ன்னு சொல்கிறது வந்து மலேசியாவில் வந்து ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டாக இருக்கல. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வந்து தமிழ் மக்கள் வாரத்தை விட அதிகமான டூரிஸ்ட்டை தான் நீங்கள் இங்கெல்லாம் பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே அதிகமாக டூரிஸ்ட்டாக இருக்காங்க. இதால் போயிட்டு நம்ம ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒவ்வொரு விஷயமா அப்படியே பார்த்துட்டு ஃபுல்லாக அப்படியே போய்க்கலாம். தலைவா, let's see something and go drink tea. Tea செம்ம பசியாக்கி போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி வந்து ஒரு மில்க் டீ ஒன்று குடிச்சிட்டு போவோம். இங்கே பாருங்கள், டேபிளில் வந்து என்ன அது பண்ணெல்லாம் வச்சுருக்காங்க. தேவைன்னா சாப்பிட்டுக்கலாம். கேக் மாதிரி இருக்குது. ஓகே, இங்கேருந்து டீயை குடிச்சிட்டு அப்படியே வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமா சுற்றி பார்ப்போம். இந்த விஷயம் இங்கே இருக்கக்கூடிய, அதாவது தலைவா என்ன இன்றைக்கு தான் லாஸ்ட் டே தலைவரோட. இப்போ டீயை குடிச்சிட்டு வந்து உள்ளுக்கு வந்துட்டேன். ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த வார இடத்துல வந்து காது குத்தல், இந்த காதெல்லாம் குத்துவாங்க தானே, ஸோ அந்த பாயிண்ட் இருக்குது. அதோட சின்ன சின்ன ஷாப்ஸ் இருக்குது, நான் போகும்போது காட்டுறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அனுமானுடைய சிலை இருக்குது. இந்த ஃபஸ்ட்டுக்கு நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்து வரும்போது மெட்ரோவில் இங்கேருந்து வந்து டேர்ன் ஆகக்குள்ளே ஃபஸ்ட்டுக்கே அனுமானுடைய சிலை தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பொடியை பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. இந்த காலில் பொடி இவ்வளோ க்ளோஸ் அப்பில் வந்து இன்றைக்கி தான் அனுமானுடைய சிலை வந்து கிட்டத்தில் பார்க்குறேன். நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க. இது ஒரு காலத்துல எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த பிளேஸ் எல்லாமே சும்மா ஒரு என்ன சொல்கிற ஒரு வணக்க ஸ்தலமாக தான் இருந்துச்சு. அதாவது தமிழ் பீப்புள்ஸ் மட்டும், ஹிந்துஸ் மட்டும் தான் வந்து அந்த டைமில் வணங்கிட்டு போவாங்க. தைப்பூசை அந்த மாதிரி எல்லாம் நல்லாவே ஸ்பெஷலாக இருக்கும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறைய சேஞ்சஸை கொண்டு வந்தாங்க. நிறைய வித்தியாசமான நிறைய நிறைய விஷயங்கள் நான் உள்ளுக்கு போகும்போது ஒவ்வொரு விஷயமா காட்டுறேன். அந்த விஷயங்கள் சேஞ்ச் ஆனதுக்கு பிறகு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தமிழ் மக்கள் இருக்கிறத விட அதிகமான டூரிஸ்ட் தான் வந்து இங்கே வராங்க. ஸோ தைப்பூசை அந்த மாதிரி பூஜைகள் நடக்கிற டைமில் வந்து தமிழ் மக்கள் வந்தாலுமே கூட இந்த மாதிரி ஆஃப் சீசன்ஸில் வந்து அதிகமான இந்த மாதிரி ஆட்களை தான் பார்க்க முடியுமா இருக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்த்துட்டு போவோம். இங்கே வந்து டிக்கெட் கவுண்டர் எடுக்கணும். இங்கே பாருங்கள், ஆப்ரேஷன் ஹவர்னு போட்டிருக்கு. அப்படியே தலைவர் எங்கே ஒவ்வொரு செக்ஷனாக தான் பார்த்துட்டு போக போகிறோம். ஸ்ரீ ராமாயண கேவ்னு சொல்லி போட்டிருக்கு. ஸ்ரீ ராமாயண கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, இங்கெல்லாம் தான் போகணும். அப்படி no first one this way, we will go step by step. Okay, first one this one. Ticket கொடுத்துருக்காங்க. ஒரு ஆளுக்கு வந்து 10 வெள்ளி, 2 பேருக்கு வந்து 20 வெள்ளி வந்திருக்கு. இது வந்து ஆர்ட் கேலரி கலைக்கூடம்னு சொல்லி இந்த மாதிரி ஸ்டெச்சு எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. போயிட்டு பார்ப்போம். வாவ், முன்னுக்கே ஒரு குதிரை வந்துட்டு அதுக்கு பின்னால் நிறைய குதிரை, 2 4 6 8 10 12. ஓகே, அப்படியே கடைசியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டெச்சு ஒன்று இருக்குது. இது எக்ஸாக்டாக வந்து எனக்கு யார்ட ஸ்டெச்சு ஒன்று தெரியலை. யாராச்சும் தெரிஞ்சவங்க நீங்கள் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு சிவனோடையதா இல்லை முருகனோடையதா அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆகுற. கண்டிப்பாக யாராச்சும் தெரிஞ்சவங்க இருப்பீங்க நிறைய பேர், கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து உள்ளுக்கால போக வேண்டியதுதான். தலைவா, 10 ரிங்கிட்ஸுக்கு வந்து உள்ளுக்கு என்ன தான் இருக்குது, வேர்த்தா என்ன மாதிரின்னு பார்ப்போம். உள்ளுக்கு போயிட்டு. Ticket okay come. அப்படியே வந்து உள்ளுக்கு வந்து ஒரு குகை உள்ளுக்கே இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே செஞ்சு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கீழே எல்லாம் இந்த சைடுக்கெல்லாம் போகலாம். சின்ன சின்னதாக செஞ்சு வச்சுருக்காங்க. ஒன்றுமே இல்லை இங்கால. What is inside? கீழாலையுமே பூந்துட்டு போகலாம். அந்த ஹிஸ்டோரிக்கான விஷயங்களை வந்து இது பண்ணுற மாதிரி இருக்குது. நீங்கள் தெரியாட்டி எந்த பிரச்சனையுமே இல்லை. இதில் எல்லாமே இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. ஸ்ரீ ராமாயண கேவுண்டு போட்டு வால்மீகி ஒரு சமஸ்கிருத கவிஞர், இராமரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதுகின்றார். ஓகே, ஸோ இதெல்லாமே நீங்கள் படிச்சிருப்பீங்க. இராமாயணம், கம்பராமாயணம் இதெல்லாம் ஸ்கூல் டைமில் படிச்சிருப்பீங்க இல்லையா? ஸோ அதில் வந்து ராமாயண கேவ் இதை பற்றி இங்கே பாருங்கள். வால்மீகி ஒரு சமஸ்கிருத கவிஞர், இராமரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதுகின்றார். அந்த அவர் எழுதுகிற அந்த ஒரு இதை தான் வந்து அப்படியே ஸ்டெச்சுவாக பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கு பிறகு ஸ்ரீ ராமாயண கேவ் இதில் வந்து அயோத்தியாவின் மன்னன் தசரதன் தனக்கு மக்கட்செல்வம் வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டுகின்றார். ஓகே, இந்த நீங்கள் ராமாயணம் படித்தவங்களுக்கு எல்லாமே தெரியுமே, அந்த மாதிரி ஒவ்வொரு இன்சிடெண்ட்டையுமே இதில் வந்து ஸ்டெச்சுவாக வந்து வரைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்கள். ஸ்ரீ ராமாயண கேவில் வந்து அடுத்து வந்து தசரதன் இராமர் மகனாக பிறந்தது. ஓகே, ஒவ்வொரு அந்த இன்சிடெண்ட்டையுமே வந்து ஸ்டெச்சுவாக வந்து ஷோ பண்ணுறாங்க. நான் எல்லாத்தையுமே காட்டிட்டு போனால் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். அப்படியே நான் சும்மா ஒரு ஃப்ளோவில் காட்டிட்டு போகிறேன். ஸோ பார்க்குறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
கம்பராமாயணம் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. ஸ்கூல் டைம்ல எல்லாமே நிறைய பேர் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து அந்த டைம்ல எல்லாமே படிக்கல அன்வரா டீச்சர்னு சொல்லி நினைவு இருக்குது. ஸோ அவங்க எல்லாமே அப்படி அந்த இன்ட்ரெஸ்டிங்காக படித்து தருவாங்க. tamil அதே மாதிரி அந்த சப்ஜெக்ட்ல எல்லாமே வேறு லெவல் இன்ட்ரெஸ்டிங்காக விரிவாக படித்து தருவாங்க. அதெல்லாமே பார்த்துட்டு இதை வந்து அந்த ஸ்டெச்சு அப்படியே பார்க்கும்போது உண்மையிலே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த அவங்களோட ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாமே அந்த மாதிரி காலத்தில் இருக்கிறத அப்படியே வந்து ஃபுல்லாக பண்ணி போட்டிருக்காங்க. வாவ், ஒரு அரண்மனையில் அப்படி இருக்காங்க. உண்மையிலே சம்டைம்ஸ் வந்து அப்படி திரும்பிட்டு சடனாக பார்க்கல உண்மையான மனுஷன் வந்து இருக்கிற மாதிரியே இருக்குது அந்த காலத்தில். இதில் வந்து பெரிய வில்லை தூக்கி நாணை இழுத்து வில்லை முறித்து சீதையை மலர்ந்து கொண்ட இராமன் முயல்கிறார். Okay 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 okay. 14 ஆண்டுகள் வனவாசத்தில் இருந்து திரும்பிய பிறகு அயோத்தியாவில் ஆட்சி அரியணையிலேறு இராமருக்கு முடிசூட்டு விழா நடந்தப்பட்டது. ஓகே, இதெல்லாமே நான் படிச்சிருக்கேன். இப்போ ஒவ்வொரு விஷயமா சொல்லகல நினைவு வருது பார்த்தீங்களா. இது வந்து ராமருக்கு வந்து முடிசூட்டு, அந்த முடிசூட்டு விழான்னு சொல்லுவாங்க தானே, அந்த விழா வந்து நடந்த சந்தர்ப்பத்தில் எடுக்கப்பட்ட அந்த இதை வந்து சீனை வந்து அப்படியே வந்து டிஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்துட்டு இங்கே போவோம். இங்கே ஒரு அனுமான் இருக்கிறாரு, என்னையோ பண்ணிட்டு இருக்காரு, என்னென்னு இதையும் பார்த்துக்குவோம். ஸ்ரீ ராமாயணக்கே விராமனின் அரச சபையில் அனுமன் சீதையை விடுவிக்கும்படி அறிவுரை கூறினார். எனினும் அனுமானின் வாளில் தீயை வைத்தனர் ராவணன். ஓகே, இந்த ஸ்ரீலங்காவில் நீங்கள் நிறைய இடத்துல இந்த சீகிரியால் எல்லாமே கேள்விப்பட்டீங்க ராவணன். ஸோ அந்த இராவண மன்னனுடைய 10 தலை பார்த்தீங்களா அப்படியே இருக்குது. இந்த டைமில் இராவண மன்னன் வந்து சீதையை வந்து கடத்திட்டு வந்து வச்சுட்டாரு. அப்போ வந்து ஹனுமார் வந்து என்ன பண்ணுறாருன்னு சொன்னால், ஹனுமார் வந்து சீதையை வந்து சப்போர்ட் பண்ண, அப்போ சீதையை வந்து விடுவிக்க சொல்லி அந்த டைமில் அவர் வந்து கட்டளை இட்டதையும் அந்த டைமில் இவர் வந்து பேசின அந்த ஒரு சட்டசபையை வந்து குறிக்கிறதா தான் இந்த ஸ்டெச்சுவை வந்து ஃபுல்லாக போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ அங்கேருந்து தான் நம்ம இவ்வளோ தூரம் ஏறி வந்திருக்கோம். எவ்வளோ தூரத்துக்கு ஏறி வரணும் பாருங்கள். அப்பா செம்மையாக மூச்சு வாங்குது. அப்படியே மேலே போயிட்டு இங்கால என்ன இருக்குன்னு பார்ப்போம். யாருமே இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு இந்த மாதிரி ஒரு பிளேஸுக்கு வரக்குள்ள இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து கொஞ்சம் கட்டாயம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல வந்து ஷூ கழட்டணும் இந்த மாதிரி விஷயம் எல்லாமே போட்டிருக்கோம். இங்கே பார்த்தீங்களா, ஓஹோ, ஒரு இந்த மாதிரி குகையுள்ளுக்கோ எவ்வளோ விஷயங்கள் பண்ணி வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். எல்லாத்தையுமே அந்த மக்களுக்கு வந்து ஷோ ஆஃப் பண்ணுறதுக்காக கலர் லைட் எல்லாமே போட்டு எல்லாமே இது வச்சுருக்காங்க. அந்த காலத்தில் அவங்க வாழ்ந்த அந்த வழிமுறைகள் இது உள்ளுக்கெல்லாம் ஏறி போகலாம்னு நினைக்கிறேன், தெரியலை.
அப்படியே ஒரு சின்ன லுக் ஒன்று விட்டுட்டு அப்படியே போவோம். அவ்வளோ தான் இருக்குது. இன்னும் நிறைய விஷயம் பார்க்குறதுக்கு இருக்குது. எல்லாமே சின்ன சின்னதாக காட்டிகிட்டு இருந்தேன்னு சொன்னால் வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடும். சகோதரன் கும்பகர்ணன், இவர் தான் கும்பகர்ணன். ஸோ கும்பகர்ணன் தூங்கிட்டு இருக்கறதால இராவன் வந்து என்ன பண்ணுறான்னு சொன்னால் இவரை வந்து தூக்கத்துலேருந்து எழுப்புறான். ஏன்னு சொன்னால் இராமருக்கு எதிராக வந்து போருக்கு அனுப்ப முயலுகிறார். ஓகே, நீ போருக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி எழுப்ப வார டைமில் தான் இந்த மாதிரி அவர் தூங்கிட்டு இருக்காரு. எவ்வளோ பெரிய ஸ்டேச்சுன்னு பாருங்கள். அந்த வயிறுக்கு மேலெல்லாம் ஆக்களை இருக்கிற இருக்காங்க. நைஸ். அப்படியே இங்கேலையும் இருக்கா ஏதாச்சும்? அவ்வளோதான் கைஸ். இதை பார்த்துட்டு அப்படியே இங்கெல்லாம் போய்க்குவோம். இந்த உள்ளுக்கு வந்து அப்படியே நம்ம சுற்றிட்டு வரக்கொள்ள இங்கெல்லாம் பாருங்கள், நம்ம ஸ்ரீலங்கா அண்ணா ஒன்று சந்தித்தோம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஐயா, நல்லா இருக்கேன்.
எங்கே அண்ணா நீங்கள் ஸ்ரீலங்காவில்?
நான் பெட்டிக்குள்ள ஐயா.
பெட்டிக்குள்ள இல்லையா அண்ணா? நீங்களும் ஸ்ரீலங்காவா? Tamil Nadu, India. Okay okay okay. அண்ணா வந்து ஒன்றா அதை பார்த்துட்டு நம்ம வந்து இந்தியாவில் ஹிந்திக்காரன் நினச்சிட்டாரு, அதனால தான் பேசலை. அதுக்கப்புறம் பேசினார். உண்மையிலே நல்லா பேசிட்டு சந்தோஷம் அண்ணா சந்திச்சதில். ஓகே அண்ணா, அப்படியே போயிட்டாங்கல்ல சுற்றிட்டு. ஓகே அண்ணா, தேங்க்யூவா, பாய் அண்ணா, பாய். அப்படியே வந்து உள்ளுக்கு அண்ணா மாதிரி சந்திச்சுட்டு இங்கேருந்து அப்படியே வெளியே போயிட்டு அடுத்தடுத்த விஷயங்கள் பார்ப்போம். அப்படியே வெளியே வந்துட்டோம். சில இடங்களில் வந்து நீங்கள் போனீங்கன்னா ஒரு ஸ்டெச்சுவோ ஒரு பிளேஸோ இருக்குன்னா அந்த பிளேஸை வந்து நீங்கள் சரியாக எக்ஸாக்டாக கண்டுபிடிச்சிக்க இயலாது. அப்படியான சுச்சுவேஷன் என்ன பண்ணுங்க தெரியுமா? இந்த மாதிரி சாட் ஜிபிடி டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்படி சாட் ஜிபிடி எடுத்துட்டுங்க. எடுத்துட்டு இப்படி ஈஸியான வே ஒன்று சொல்லித்தரேன் உங்களுக்கு. இது பாருங்க, இதை வந்து அப்படியே ஃபோட்டோ ஒன்று அடிச்சுக்கோங்க. ஃபோட்டோ அடிச்சுட்டு அப்படியே கொடுத்துட்டு அப்லோட் பண்ணிட்டீங்கன்னா இது என்ன விஷயம்னு சொல்லி எல்லாமே காட்டும். ஸோ தனியாக வரவங்களுக்கு வந்து இது உண்மையிலே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து தமிழில் வேணும்னா தமிழில் நம்ம எடுத்துக்கலாம். எல்லா விஷயத்துக்குமே இப்படி என்னென்னு தெரியா அப்படின்ற ஒரு காரணத்தினால நம்ம வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படியே போயிட்டு ப்ரோ, ஆமாம் ப்ரோ, எனக்கு கொஞ்சம் இருங்க.
உங்களோட யூடியூப் சேனலில் கொடுங்க ப்ரோ.
SAKR. Okay அண்ணா, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
Thank you.
ஓகே, அப்படியே வந்த டைமில் அண்ணா மாதிரி ரெண்டு பேரையும் மீட் பண்ணேன். ஸ்ரீலங்கன்ஸ் தான். ஒரு ஆள் வந்து ஸ்ரீலங்கா, அடுத்தவர் வந்து தமிழ்நாடு. உண்மையிலேயே நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க. இங்கே வந்தீங்கன்னா நிறைய வந்து தமிழ் பீப்புள்ஸை வந்து பார்க்கலாம். அப்படி பார்க்க சந்தர்ப்பத்தில் ஏதோ என்ன காசா பணமா நார்மல் அப்படியே பேசிட்டு இந்த இடத்துல இருந்து அப்படியே வெளியாகிட்டு அடுத்தடுத்த விஷயங்களை பார்க்க போவோம். தலைவா, good, everything everything good?
This way.
Yeah, no good, bye. தலைவர் வந்து எல்லாமே புதுசாக தானே இருக்குது, யோசிக்கிறா என்ன இதெல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நமக்கு வந்து அந்த கம்பராமாயணம் அந்த ஸ்டோரியெல்லாம் படிச்சுட்டு உள்ளுக்கு அந்த இன்சிடெண்ட்டை பார்க்கும்போது அது ரியலாக இருக்கிற மாதிரி அப்படி அந்த ஸ்டோரி எல்லாமே என்ன வரும். ஆனால் தலைவருக்கு என்னன்னே தெரியாத ஒரு இடத்துல கூட்டிகிட்டு போனது யோசிக்கிறான், என்னடா இது என்ன பண்ணி வச்சிருக்கீங்கடா அப்படின்னு. Okay, let's go this சைடா.
It's so boring inside.
So boring inside. Yeah, for you it's boring.